மன்னித்தல் நம் கடமை. Praise the Lord. இயேசுவின் அன்பினால் ஆட்கொள்ளப்பட்ட நாம் இயேசுவின் அன்பை பிரதிபலிக்க வேண்டும் என்று முற்பட்டாலும் காரணமின்றி நம்மை பகைக்கிற மக்கள் அநேகர் உண்டு. நான் அவர்களுக்கு நல்லது தானே செய்தேன், ஏன் அதற்கு இப்படிப்பட்ட கதை கூறி என்னை வேதனைக்குள்ளாக்குகிறார்கள் என அநேக முறை நீங்கள் புலம்பி இருக்கலாம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு தவறுமே இழைக்காத ஓடோடி போய் உதவி செய்த நம் இயேசுவிற்கு இவ்வுலகில் கிடைத்த பரிசு என்ன? கல்வாரி சிலுவை. ஆம் அன்பானவர்களே, நம் அன்பர் இயேசு வேதனைகளின் மத்தியில் கூறிய வார்த்தைகள், தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று. பாவிகளை நேசித்து அனைவருக்கும் நன்மைகளையே மட்டுமே செய்த இயேசு தன்னை அவர்கள் சித்திரவதைப்படுத்திய பொழுது அவர்களை மன்னிக்க மனதுள்ளவராக இருந்தாரானால் இயேசுவின் சீடர்களாகிய நாமும் அவ்வாறே செய்வது நமது கடமை அல்லவா? நம்மில் அநேகர் இயேசு தேவன், அதனால் அவரால் மன்னிக்க முடிந்தது, ஆனால் நான் ஒரு மனுஷிதானே, என்னால் முடியவில்லையே என்று காரணம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, உமது பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பத்து என்று சொன்ன நம் தேவனை உதவிக்கு அழைப்போம். அவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியத்தை செய்ய பலன் வேண்டி அவரை அழைக்கும் பொழுது அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் சொல்லலாம், எத்தனை முறை மன்னிப்பது? நான் மன்னித்து அவர்களிடம் பேசுவதை அவர்கள் இளக்காரமாக எடுத்துக்கொள்கிறார்கள், என்னை பைத்தியக்காரியாக நினைக்கிறார்கள். லூக்கா பதினேழு மூன்று நான்கு. ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. உலக மக்களின் கண்களுக்கு நாம் பைத்தியக்காரர்களாக தோன்றலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. ஆனால் நாம் தேவனுக்கு முன்பாக பரலோகத்தில் விலையேற பெற்ற முத்துக்களாக ஜொலிப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆம் அன்பானவர்களே, நமக்கு முக்கியம் நித்திய நித்திய அழியாத விண்ணக வாழ்வுதானே தவிர அழிந்து போகக்கூடிய இவ்வுலக வாழ்க்கை அல்ல. அதனால் நாம் கட்டாயம் பிறர் குற்றங்களை மன்னித்துதான் ஆக வேண்டும். மேலும் நாம் பிறர் குற்றங்களை மன்னித்தால்தான் நம் விண்ணக தந்தை நம் குற்றங்களையும் மன்னிப்பார். மத்தேயு ஆறு பதினைந்து. நம் குற்றங்கள் மன்னிக்கப்படாவிட்டால் நாம் விண்ணகம் செல்ல முடியாது. அதனால் பிறரை மன்னித்தல் மிக மிக அவசியமாகிறது. நாம் ஏன் பிறரை மன்னிக்க வேண்டும்? ஏனென்றால் நம் தேவன் நம்மை மன்னிக்கிறார். இரண்டாவதாக, மன்னியாத சுபாவம் மிகுந்த வேதனையை கொடுக்கக்கூடியது. மன்னியாத மனக்கசப்பு நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் காயம். நாம் யாரையாவது மன்னியாமல் இருந்தோம் என்றால் வேதனைக்குள்ளாவது நாம் தானே தவிர அவர்கள் இல்லை.
ஒவ்வொரு நாளும் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அப்படியென்றால் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக படுக்கைக்கு செல்லும் முன் மற்றவர்கள் நமக்கு இழைத்த குற்றத்தை நாம் கட்டாயம் மன்னித்தே ஆக வேண்டும். இன்னும் பிற காரணங்களை நாம் பார்க்கலாம். மற்றவர்களை நாம் மன்னிக்கும் பொழுது கோபம் தணிகிறது, நம் உள்மன காயங்கள் ஆற்றப்படுகின்றன, நமக்கும் நம் தேவனுக்கும் உள்ள இடைவெளி குறைகின்றது. நம்மை முழுமையாக நம் தேவனுக்கு அர்ப்பணிப்பதன் அடையாளம்தான் பிறரை மன்னித்தல். ஆகவே நம் முழு இருதயத்தையும் நம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படியென்றால் அது சுத்தமாக இருக்க வேண்டும். மன்னியாத கறை அதில் காணப்படக்கூடாது. நாம் பிறரை மன்னியாத பொழுது நம் தேவனின் கட்டளையை மீறி பாவம் செய்கிறோம் என்று ரோமர் ஐந்து பத்தில் நாம் வாசிக்கின்றோம். பிறரை மன்னிக்கும் பொழுது நமக்கு எதிராக அவர்கள் செய்யும் காரியத்தை சரியென்று நாம் ஒத்துக்கொள்கிறோம் என்பது அதன் அர்த்தம் அல்ல. இது ஆண்டவரோடு நாம் ஒப்புரவாக நமக்கு ஆண்டவன் கொடுத்துள்ள வாய்ப்பு. அதனால் பலன் அடைவது நாம் தான். மேலும் அன்பானவர்களே, ஆண்டவரின் கட்டளைக்கு இணங்க நாம் பிறரை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கின்றோம். ஆனால் நம் மனம் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறது. உடனே பரிசுத்த ஆவியானவரை நாம் துளைக்கு துணைக்கு அழைப்போம். ஏனென்றால் பிறரை மன்னிப்பது மிக மிக கடினமான காரியம். யார் யாரை மன்னிக்க வேண்டும் என்பதை அவர் தெல்ல தெளிவாக காட்டுவார். அவர்கள் செய்த குற்றத்தையும் நமக்கு முன்பாக கொண்டு வருவோம். பரிசுத்த ஆவியின் துணையோடு விசுவாச கண்களினால் அவர்களை பார்த்து நாம் புன்னகை புரிவோம். நிச்சயம் ஆவியானவர் நமக்கு இதில் உதவி செய்வார். அவர்களோடு கை குலுக்குவோம். ஆண்டவரிடம் சொல்லுவோம், அப்பா, உம் பிரிய மகன் இயேசு செய்தது போல நானும் எனக்கு தீங்கிழைத்தவர்களை மன்னித்து விட்டேன். உங்களுக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? இக்காரியத்தை வாய்க்க பண்ணின உமக்கு கோடான கோடி நன்றி. இனி வரும் காலங்களிலும் நாம் மற்றவர்களை மன்னிப்பேன் என்று நாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். நமது மனம் லேசாகும். Praise the Lord. Amen.